எல்லோருக்கும் வணக்கம். புத்தக கண்காட்சியினுடைய இறுதி நாள், இறுதி மணித்துளிகள். உண்மையிலேயே யோசித்து பார்த்தா ஒரு பதினைந்து நாட்களுக்கு மேலாக ஒவ்வொரு நாளும் புத்தகங்களோட, புத்தகம் வாசிப்பவர்களோட, புத்தகம் தொடர்பான விஷயங்களை பேசிக்கிட்டு புத்தக கண்காட்சி வளாகத்துக்குள்ளே காலை முதல் இரவு வரை இருக்குதுங்கிறது மிகப்பெரிய அனுபவமாக இருக்குது. என்னுடைய இவ்வளோ ஆண்டு கால எழுத்துலக வாழ்க்கையில் இப்போ தான் முதல் முறையாக ஒரு புத்தக கண்காட்சியை தொடங்கிய நாள்லேருந்து இறுதி நாள் வரைக்கும் எல்லா நாளும் அதனுடைய அதிகபட்ச நேரத்தை நான் இங்கே செலவிட்டிருக்கிறேன். எப்போவுமே புத்தக கண்காட்சியில் அதிக நேரம் செலவிடுவேன்னாலும் ஒரு நாளினுடைய தொடக்கம் அநேகமாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் புத்தக கண்காட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த மைதானம் காலியான பிறகு வெளியேறுகிறவர்களாக இருக்கிறோம். அது ஒரு எனக்கு ஒரு எழுத்தாளனாக என்ன பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னா, எவ்வளவு இலக்கியத்தை நேசிக்கக்கூடிய, புத்தகங்களை நேசிக்கக்கூடிய மனிதர்களை பார்த்தேன், அவர்களோ அவர்களோட மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டேன் அப்படின்னு. ஒருத்தர் கையெழுத்து வாங்குறாங்க, புகைப்படம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது வெறுமனாக எழுத்தாளர் மீது உள்ள அபிமானம் அல்ல. அவர்கள் என்னை மகிழ்ச்சிப்படுத்துகிறார்கள், நான் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகிறேன். இந்த தருணத்தில் பல்லாயிரம் வாசகர்களை சந்தித்து அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு கையெழுத்து போட்டு கொடுத்து அந்த அன்பை வந்து அவர் பரஸ்பரம் பரிமாற முடிந்ததற்காக எல்லா வாசகர்களுக்கும் முதல்ல என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தேசாந்திரிங்கிறது நீங்கள் தான், நீங்கள் தான் அந்த தேசாந்திரியை வழி நடத்துகிறீங்க. உங்களோட இருக்கக்கூடிய அந்த அன்பும் நெருக்கமும் தான் என்னை தொடர்ந்து எழுத வைக்கிது. என்னுடைய முதல் புத்தகத்திலேருந்து இன்று வரை என்னை வந்து தொடர்ந்து ஆதரித்து என்னுடைய எழுத்துக்களுக்கான ஒரு பெரிய மரியாதையை, அன்பை தந்து வந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா வாசகர்களுக்கும் நான் முக்கியமான என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நான் நிறைய புத்தகங்களை பரிந்துரை செய்தேன். சில நேரம் என்னுடைய புத்தகங்களை அறிமுகம் செய்தேன். வரலாறு சார்ந்து, சமகால இலக்கியம் சார்ந்து, குழந்தைகள் நூல் சார்ந்து நிறைய பரிந்துரைகள் சொன்னேன். இந்த பரிந்துரைகளை எல்லாத்தையும் ரொம்ப முக்கியமானதாக எடுத்துக்கொண்டு அந்த நூல்களை தேடி வாங்கி அதில் என்னுடைய கையொப்பம் வாங்கிய பலரையும் நான் சந்தித்தேன். அந்த தருணத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த பரிந்துரைகளுக்கெல்லாம் எவ்வளவு முக்கியமான தேவை இருக்கிறதுன்னு நான் அல்ல, என்னை போல பல எழுத்தாளர்களும் இந்த பரிந்துரைகளை உங்களுக்காக சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் இந்த பரிந்துரைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டதற்காக நான் திரும்ப நன்றி தெரிவிக்கிறேன். அதுக்கப்புறம் எழுத்தாளர்கள், இந்த புத்தக கண்காட்சியில் தமிழினுடைய அத்தனை முக்கிய படைப்பாளிகளையும் ஒரு சேர சந்திக்க முடிந்தது. அந்த படைப்பாளிகளோட ஒரு தேநீர் அருந்துக்கிட்டு அவங்களோட புத்தகங்களை பற்றி பேசிட்டு அவர்களுடைய புதிய நூல்களோட அறிமுகத்தை பற்றி உரையாடிக்கிட்டு ஒரு ஒரு நல்ல பண்பாட்டு சூழலில் இருக்குது. இந்த புத்தக கண்காட்சியின் வழியாக அந்த பிரிந்து போன நட்பை, இணக்கமான ஒரு உறவை, எழுத்தாளருக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பர அன்பை வந்து பகிர்ந்துக்கிட முடிஞ்சுது. முதல் நாளில் தொடங்கி இன்று கடைசி இந்த ஒரு ஒன்பது மணி தருணம் வரைக்கும் புத்தக வெளியீடுகளில் கலந்துக்கிட்டே இருந்தேன். எத்தனை வெளியீடுகள், எத்தனை கனவுகள், எல்லோருமே அந்த எழுத்தை நேசிக்கக்கூடியவர்கள், எழுத்தோடு சேர்ந்து வாழக்கூடியவர்கள். அந்த எல்லா என்னோட சக படைப்பாளிகளுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த அன்பையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த புத்தக கண்காட்சி அமைப்பு, அவர்கள் வந்து ஒரு மிகச்சிறப்பான இதை செஞ்சுருந்தாங்கன்னு தான் நான் நம்புவேன். ஏன்னா சின்ன சின்ன குறைகளை எல்லாம் தாண்டி இவ்வளோ சிறப்பான ஒரு கண்காட்சியை செய்வதுங்கிறது பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். இந்த பப்பாசிக்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் குறிப்பாக தமிழ் இந்து நாளிதழ், அந்த நாளிதழ் வந்து இந்த புத்தக கண்காட்சியினுடைய முதல் நாளிலிருந்து இன்று வரை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நல்ல புத்தகங்களை அறிமுகம் செய்து, படிக்க வேண்டிய புத்தகங்களை பற்றி சொல்லி, கட்டுரைகள் எழுதி, பேட்டிகள் போட்டுன்னு ஒரு பெரிய பண்பாட்டு கடமையை ஆற்றினாங்க. தமிழ் இந்து நாளிதழுக்கும் தினமணி நாளிதழுக்கும் இன்னும் சொல்லப்போனால் ஊடகங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றி. முதன்முறையாக நான் வந்து எல்லா தொலைக்காட்சிகளினுடைய செய்தியாளர்களையும் இங்கே பார்த்தேன். அவர்கள் வந்து செய்தியை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்தாங்க. இந்த புத்தக கண்காட்சியை ஒரு பண்பாட்டு இயக்கமாக மாற்றியதில் ஊடகங்களுக்கு பெரிய பங்கு. குறிப்பாக சன் டிவிக்கு, புதிய தலைமுறைக்கு, நியூஸ் செவன் சேனலுக்கு, ஜெயா டிவிக்குன்னு எல்லா தொலைக்காட்சிக்கும் நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா அவர்கள் எல்லோருமே வந்து தான் இந்த செய்திகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த வகையில் ஊடகங்களான பத்திரிகை, இணையம், தொலைக்காட்சி எல்லா ஊடக நண்பர்களுக்குமே நான் மனம் நிறைந்த நன்றியை, அன்பை தெரிவிச்சுக்கிறேன். இதற்கப்புறம் நூலகங்கள், பலவேறு நூலகங்கள்லேருந்து வந்தாங்க, இலக்கிய அமைப்புகள்லேருந்து வந்தாங்க. சிலர் வந்து அந்த இலக்கிய அமைப்புகள்லேருந்து இவ்வளோ பெரிய இந்த மக்கள் மத்தியில் வச்சு எனக்கு பொன்னாடை போர்த்தி பரிசுகள் கொடுத்து என்னை மிகுந்த நிகழ்ச்சிக்குட்படுத்தினாங்க. அந்த நூலகர்கள், இலக்கிய அமைப்பை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கும் மனம் நிறைந்த நன்றி. அப்புறம் சுருதி டிவி, அவங்க முதல் நாளில் தொடங்கி இந்த நிமிடம் வரை தொடர்ந்து இலக்கியம் சார்ந்த பணிகளுக்கு அவர் செய்திருக்கக்கூடியது இந்த பத்து நாட்களில் வந்து ரொம்ப போற்றக்கூடிய பணி. இடையில ஒரு சின்ன கசப்பான அனுபவம் நடந்தது. ஆனால் அதை தாண்டி அவருக்கான அன்பும் ஆதரவும் எப்போதும் இலக்கியத்தில் உண்டுங்கிறத அவர் மிக சிறப்பாக இந்த முறை செய்து, அநேகமாக நேரலை இல்லாத நாட்களே இல்லை, நேரலையில் இடம்பெறாத எழுத்தாளர்களே இல்லை, அத்தனை எழுத்தாளர்களையும் தேடி தேடி போய் பார்த்து அவர்களுக்கான அவர்களுடைய பேட்டியை எடுத்து பரிந்துரைகளை வாங்கி அவர்களோடு நேரம் செலவிட்டுன்னு இந்த நாலாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் தன்னோட முழு உழைப்பையும் அவர் கொடுத்துருக்கிறாரு. சுருதி டிவிக்கும் அதோட கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோருக்குமே நான் நன்றி. இந்த சுருதி டிவிக்கு பின்னாடி இருந்து சொல்லப்போனால் அவருடைய துணையாக இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்திற்கு, மனைவிக்கு, அவங்களுக்கெல்லாம் கூட நன்றி சொல்லணும். ஏன்னா அவர்கள் தன்னுடைய நேரத்தையும் இன்னும் சொல்லப்போனால் அவருடைய சொந்த வாழ்க்கையையும் இதுக்கு விட்டு கொடுக்குறார் இல்லையா? அதனால் அவர்களுக்கும் நான் வந்து இந்த தருணத்தில் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். மற்றபடி எல்லா நாளும் புத்தகங்களை அறிமுகம் செய்த ஒருத்தன் தானே, இந்த கடைசி நிமிஷத்துலேயும் என்னால் முடியும்னா இன்னும் சில புத்தகங்களை அறிமுகம் செய்யலான்னு தான் தோணுவேன். நண்பர்களே, இந்த புத்தக கண்காட்சி முடிந்தாலும் கூட புத்தகங்கள் அங்காடிகளில் கிடைக்கிது, ஆன்லைனில் கிடைக்கிது. பெரும்பான்மையான பதிப்பாளர்கள் சென்னையில் தான் இருக்காங்க. விடுபட்டு போச்சுன்னு நீங்கள் நம்புகிற சில புத்தகங்களை கண்டிப்பாக வாங்கலாம். குறிப்பாக சாகித்ய அகாடமியில் நிறைய நூல்கள் வந்து தள்ளுபடி விலையில் மிக குறைவான விலையில் கிடைக்கிது. பால்சாக்கினுடைய ஒரு நாவலை அவர்கள் நூற்றி ஐம்பது ரூபாய் விலைக்கு கொடுக்குறாங்க. புத்தகத்தினுடைய அளவு பார்த்தீங்கன்னா நானூறு பக்கம் மேலே உள்ளது.
அந்த நாவல் நீங்கள் சாகித்ய அகாடமியினுடைய அலுவலகத்திலே போய் வாங்கலாம். தேனாம்பேட்டையில் அவர்களுடைய அலுவலகம் இருக்குது. எப்போ வேணாலும் போய் அங்கே வெளியிட்டிருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் வாங்கலாம். இதே போல் விருட்சம் அழகிய சிங்கர் வந்து அவர் ஒரு ஒரு வகையான தியாகின்னு தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து நூல்களை பதிப்பிப்பதில் இருக்கக்கூடிய ஆர்வம், நூல்களை ஒரு விற்பனை பொருளாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க தெரியாதவர் அவர். ஆனால் நல்ல நூல்களை வெளியிட்டிருக்கிறாரு. அவருடைய கதைகள், அவருடைய கவிதைகளை மட்டும் வெளியிடாமல் ஆத்மநாமை பற்றி ஒரு நல்ல நூல் வெளியிட்டிருக்கிறாரு. கானாசோனுடைய நூல்களை வெளியிட்டிருக்காரு, பாரதியோட நூல்களை வெளியிட்டிருக்காரு, ஞானக்கூத்தனுடைய நூல்களை வெளியிட்டிருக்காரு. அங்கே இரண்டு முக்கியமான நூல்கள் இருக்கிறது நண்பர்களே. ஒன்று கவிதைக்காகன்னு ஞானக்கூத்தன் எழுதிய கட்டுரைகள். ஞானக்கூத்தனுடைய கவிதைகள் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியமோ அவருடைய கட்டுரைகள். அதிலும் குறிப்பாக சங்க இலக்கியத்திலிருந்து சமகால கவிதைகள் வரை அவர் எழுதிய கட்டுரைகளினுடைய தொகுப்பான கவிதைக்காக அப்படிங்கக்கூடிய நூல் விருட்சம் பதிப்பகத்தில் கிடைக்குது. அழகிய சிங்கரை உங்களுக்கு தெரியும்னா அவரை நீங்கள் வந்து முகப்புத்தகத்திலே கூட தொடர்பு கொள்ளலாம். அவர் ஒரு சிறப்பு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். அந்த நூலுக்கு நான் அதிகபட்ச சலுகை விலை கொடுக்குறேன் அப்படின்னு. அந்த புத்தகத்தினுடைய விலையே கம்மி. அதனால் நீங்கள் ஒரு நூறு ரூபாய்க்குள்ள ஒரு மிகச்சிறந்த புத்தகத்தை வாங்க முடியும். குறைவான பிரதிகள் தான் இருக்குது அந்த நூல். அந்த கவிதைக்காகங்கிற நூலை விருட்சத்தில் போய் வாங்குங்க. அதுபோல் அசடு அப்படின்னு ஒரு நாவல் அங்கே இருக்குது. காசியப்பனுடைய நாவல். தமிழில் எழுதப்பட்ட சின்ன நாவல்களில் மிக முக்கியமான நாவல் வந்து அசடு. அதுவும் கூட அவரிடம் இருக்குது. நூறு பக்கம் உள்ள ஒரு நல்ல நாவல். நீங்கள் படித்தீங்கன்னா தெரியும், தமிழ் நாவல் வரிசையில் அதுக்கு ஒரு பெரிய தனி இடம் இருக்குது. அந்த நாவலை நீங்கள் படிக்கலாம். இது இல்லாமல் நேஷனல் புக் ட்ரஸ்டில் வழக்கம் போலவே அவர்கள் பல நூல்களை திரும்ப பதிப்பிச்சிருக்காங்க, அவர்களிடமும் இருக்குது. புத்தக அங்காடிகளுக்கு போங்க, புத்தகங்களை வாங்குங்க. கிரியா பதிப்பகம் பாருங்கள், ஒவ்வொரு ஆண்டும் புது புது நூல்களை மிக தரமாக அச்சிட்டு கொண்டு வராங்க. ஆசையாக இருக்க அந்த நூலகத்திற்கு, அந்த கடைக்கு போய் புத்தகங்களை வாங்குவதற்கு. கிரியா இந்த தடவை வந்து காவிரி கரை அப்படிங்கிற வரிசையில் காவிரி கரையினுடைய சூழலை, அங்கே இருக்கக்கூடிய இயற்கையை, மரபை பற்றி ஒரு தங்க ஜெயராமன் அவர்களுடைய ஒரு வரிசையே கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்ல நூல் வரிசை அது. நவீன கவிதையில் வெயிலோட கவிதை தொகுப்பு வந்திருக்கு, சுகுமாரனுடைய கவிதை தொகுப்பு வந்திருக்கு, இன்னும் நிறைய கவிதை தொகுப்புகள் வந்திருக்கு. அந்த கவிதைகளை எல்லாம் தேடி படிங்க. யாவரும் பதிப்பகம் நிறைய நல்ல சிறுகதை நூல்களை வெளியிட்டிருக்காங்க. அந்த சிறுகதைகளை வாங்கி வாசிங்க. நிறைய நாவல்கள் இந்த ஆண்டு வெளிவந்திருக்கு. புத்தக கண்காட்சிங்கிறது ஒரு சேமிப்புக்கான இடம்தான். இந்த சந்தை தான் முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த புத்தகங்கள்லாம் நாளை முதல் அங்காடிகள்லாம் ஆன்லைன் ஸ்டோரில் கிடைக்கும். நிச்சயம் நீங்கள் இந்த நூல்களை எல்லாம் வாங்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். மற்றபடி எப்போதும் போலவே நாம் இணைந்திருப்போம். தேசாந்திரி அப்படிங்கக்கூடிய இந்த அரங்கத்தில் இருந்து நாம் இந்த இன்றைக்கியோட இந்த சந்திப்பை முடித்துக்கலாம். நாளையிலிருந்து எப்போதுமே தேசாந்திரி பதிப்பகத்துக்கு நீங்கள் வரலாம். தேசாந்திரி பதிப்பகங்கிறது எண்பது அடி சாலையில் இருக்குது, சாலி கிராமத்தில்.
அந்த சாலையில் இருக்கக்கூடிய இந்த அலுவலகம் காலையில் பத்து மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் இருக்கும். பெரும்பான்மை நாட்களில் நானுமே அங்கே இருப்பேன். நீங்கள் என்னை சந்திக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் நீங்கள் வந்து அலுவலகத்துக்கு வரலாம். அங்கே என்னுடைய புத்தகங்களை வாங்கலாம், சந்தித்து உரையாடலாம். தேவைப்படுகிற புத்தகங்களை நீங்கள் அங்கேயே கூட பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் தேசாந்திரி பதிப்பகத்திற்கு வாங்க, அங்கே நம்ம சந்திப்போம். கூடுதலாக நான் வந்து வெவ்வேறு இந்த தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய எல்லா புத்தக கண்காட்சிகள்லையும் தேசாந்திரி கலந்து கொள்ளப் போகிறது. அந்த புத்தக கண்காட்சியிலையும் நாம் சந்திக்கலாம். விருது எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா, அந்த சாகித்ய அகாடமி விருதை பெறுவதற்காக நான் இருபத்தி எட்டாம் தேதி டெல்லி போகிறேன். இருபத்தி ஒன்பதுலேருந்து மூணாம் தேதி நான்காம் தேதி வரை நான் டெல்லியில் தான் இருப்பேன். போய் திரும்பி வந்த பிறகு நாம் எல்லோரும் மீண்டும் ஒரு முறை நாம் சந்திக்கலாம். ஒரு மிகப்பெரிய இலக்கிய திருவிழாவை நடத்துவதற்காக நான் திட்டமிட்டு இருக்கேன். விரைவில் அதற்கான ஒரு அழைப்பு வரும். அது வந்து தமிழகத்திலேயே அவ்வளோ பெரிய ஒரு இலக்கிய விழா நடந்ததில்லைங்கிற மாதிரி பிரம்மாண்டமான ஒரு விழாவை நான் திட்டமிட்டு நடத்த தீர்மானித்திருக்கேன். அதோட என்னுடைய முந்தி நான் செய்தது போலவே அந்த சிறப்பு பேருரைகளையும் நிகழ்த்த இருக்கிறேன். இந்த ஆண்டில் நிச்சயம் நிறைய புதிய காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட அன்பும் ஒத்துழைப்பும் ஆதரவும் எப்போதும் போல தேவை. நன்றி நண்பர்களே. புத்தக கண்காட்சியிலிருந்து என்னுடைய எங்கே நிறைய பேர் கேட்குறாங்க என்ன அப்படின்னா, என்னுடைய புத்தகங்களை பற்றியோ நான் எழுதுகிற விஷயங்களை பற்றியோ நிகழ்ச்சிகளை பற்றியோ எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. இரண்டு இணையதளங்கள் இருக்குது நண்பர்களே. ஒன்று S Ramakrishnan டாட் காம் அப்படிங்கிற என்னுடைய இணையதளம். அதில் வந்தீங்கன்னா நான் படிக்கிற புத்தகங்கள், திரைப்படம், விமர்சனங்கள்னு ஏராளமாக இருக்குது. ஒவ்வொரு வாரமும் இரண்டோ மூன்றோ முறை அதில் நான் புதிய பதிவுகளை போடுறேன், அதில் பார்க்கலாம். இன்னொன்று தேசாந்திரி அப்படிங்கிற பேர்லேயே தேசாந்திரியினுடைய ஆன்லைன் இருக்குது. அதுலேயும் இந்த செய்திகள் இடம்பெறும். கூடுதலாக என்ன இருக்குன்னா அதுக்கூட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதில் பார்க்கலாம். அப்புறம் அதிலேயே நீங்கள் ஆன்லைன் ஸ்டோர் வழியாக ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அமேசானில் வேணும்னு வச்சிங்கன்னா அமேசான்லேயே இந்த புத்தகங்கள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நாங்கள் கிண்டில்லையும் இந்த நூல்களை எல்லாம் விரைவில் பதிப்பிக்க போகிறோம். இ புக்காகவும் நீங்கள் இந்த நூல்களை பெற முடியும். கொஞ்சம் தாமதமாகும், ஒரு பத்து நாட்களோ இருபது நாட்கள்லையோ நாங்கள் இந்த நூல்களை எல்லாம் கிண்டில்லையும் வெளியிடலாம்னு நினைக்கிறோம். நீங்கள் தேசாந்திரி ஆன்லைனில் போய் பாருங்கள். என்னுடைய உரைகளை, அதிலும் பழைய உரைகளை கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அல்லது தவற விட்டுருந்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னாங்கன்னா நீங்கள் தேசாந்திரி ஆன்லைன்லேயே இருக்குது, ஸ்ருதி டிவியினுடைய இணைய பக்கத்துலேயும் இருக்குது. இரண்டிலையுமே நீங்கள் வந்து என்னுடைய உரைகளை பார்க்கலாம். தொடர்ந்து என்னுடைய நான் கலந்து கொள்ள போகிற நிகழ்ச்சிகளை பற்றியோ அல்லது உரைகளை பற்றியோ செய்திகள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா தேசாந்திரி அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபேஸ்புக் குரூப்பே இருக்காங்க. அதில் நீங்கள் இணைந்து கொண்டால் நிச்சயமாக இந்த தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். உலகமெங்கும் இருந்தாலும் கூட நாம் எல்லோரும் இணையத்தின் வழியாக காணொளிகளின் வழியாக ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த நட்பு தொடரணும்னு நான் விரும்புகிறேன். இந்த நட்பை வலுப்படுத்துகிற ஸ்ருதி டிவிக்கு திரும்பவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதினைந்து நாட்களில் மிக அதிகமான விற்பனையானது சஞ்சாரம் தான். இந்த சஞ்சாரம் நாவல் வந்து என்னுடைய அரங்கத்தில் மட்டுமல்ல, இந்த புத்தக கண்காட்சியிலேயே மிக அதிகமாக விற்ற நூலாக கூட இதுதான் இருக்க முடியும். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பிரதிகள் விற்றிருக்கு. இது வரைக்கும் துல்லியமாக கணக்கிட முடியல. குறைந்தபட்சம் நான் சொல்வதாக இருந்தால் பத்தாயிரத்தை கடந்து இந்த நூல் விற்றிருக்கிறது. ஆச்சரியமானது என்னென்னா, விருது கிடைத்ததற்காக இந்த நூல் விற்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இதற்கு இணையாக விற்கப்பட்ட நூல்களாக என்னுடைய யாமம் நாவலும் சரி, எனது இந்தியாவும் சரி, மறைக்கப்பட்ட இந்தியாவும் சரி, துணை எழுத்தும் சரி, கதாவிலாசமும் சரி, ஏராளமான பிரதிகள் விற்றிருக்கு. பொதுவாக இந்த நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்த புத்தகங்களை எல்லாவற்றிலுமே கையில் கொண்டு போகிறதுக்கு மிக குறைவான பிரதிகள் தான் இருக்குது. அந்த அளவுக்கு வாசகர்கள் என்னுடைய புத்தகங்களை வாங்கி அவர்கள் எனக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துருக்குறாங்க. சஞ்சாரம் நாவல் தன்னுடைய பயணத்தை இரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கி இருந்தாலும் இன்றுதான் அது தன்னுடைய பயணத்தினுடைய அந்த உச்சத்தை அடைந்திருக்கு. இன்னும் மேலும் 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 நிறைய அது உயரங்களை தொடும் நான் நம்புகிறேன். பலவேறு மொழிகளில் அது மொழிபெயர்க்கப்பட இருக்கிறது. அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு இப்போ வெளியாக போகிறது. அது மட்டுமல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, மராட்டி, கன்னடம் அப்படின்னு ஒரு பதிமூன்று மொழிகளில் அந்த நூல் வெளியாக இருக்கிறது. இந்த நூல் மட்டுமல்ல, என்னுடைய யாமம் நாவல், நெடுங்குருதி நாவல், இடக்கை நாவல் உள்ளிட்ட என்னுடைய முக்கியமான படைப்புகள் ஒரு ஆறு ஏழு மொழிகளில் இந்த ஆண்டிலேயே வெளியாக இருக்குது. ஒரு வகையில் இத்தனை ஆண்டு காலம் எழுதி வந்திருக்கக்கூடிய எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அப்படிங்கக்கூடிய ஆண்டு மிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஆண்டு. இதை இந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தந்த எல்லோருக்குமே இந்த தருணத்தில் நன்றி கூறிக்கொள்கிறேன் நண்பர்களே. பொதுவாக புத்தக கண்காட்சிகள் அப்படிங்கிறது வெறும் புத்தக சந்தை அல்ல, இது வந்து ஒரு பண்பாட்டு தளம். இங்கே எழுத்தாளர்கள் வருவாங்க, பல்வேறு துறை சார்ந்தவர்கள் வருவாங்க. அவங்களோட உரையாடுவதற்கான ஒரு சின்ன அரங்கு இருக்கலாம், ஒரு அறை இருக்கலாம். குறைந்தபட்சம் அங்கே ஒரு தேநீர் அறிந்து கொண்டு இரண்டு எழுத்தாளர்களோ வாசகர்களோ அமர்ந்து பேசுவதற்கான இதை செய்யலாம். பல்வேறு நாடுகளில் அந்த மாதிரி வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நாம் கண்டிப்பாக வரக்கூடிய ஆண்டுகளில் செய்யணும்னு நினைக்கிறேன். ஒரு கார்னர், ரைட்டர்ஸ் கார்னர்னு அந்த கார்னருக்கு போனால் எழுத்தாளர்கள் குறைந்தபட்சம் ஒரு தேநீர் அருந்தியபடி எழுத்தாளர்களோடோ வாசகர்களோடோ சந்தித்து உரையாடுவதற்கான ஒரு சின்ன அமைப்பை, அது புத்தக கண்காட்சிக்குள்ளே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, பக்கத்திலேயே கூட இருக்கலாம், வெளியிலேயே கூட இருக்கலாம். கூடுதலாக வாசகர்களுக்கு ஒரு டச் ஸ்க்ரீன்னு அந்த இடத்துல வந்து தேடுனா எழுத்தாளர்களை கண்டுபிடிப்பதற்கான, புத்தகங்களை தேடி எழுவதற்கான ஒரு டச் ஸ்க்ரீன் வைக்கலாம். இன்னொன்று ஆன்லைன் கேட்லாக் கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் மொபைல் ஆப் ஒன்று பண்ணாங்கன்னா எல்லோரும் மொபைல் ஆப்லேயே பார்த்துட்டு புத்தகங்களை தேடி வருவாங்க. இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு புத்தக கடையுமே அந்த புத்தக கடையின் விற்பனையாகக்கூடிய சிறந்த நூல்கள் சிலவற்றை பரிந்துரைகள் செய்யலாம். பொது மேடையில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு துறை சார்ந்த ஆள் வந்து இந்த புத்தக கண்காட்சியினுடைய முக்கியமான பத்து நூல்களை அறிமுகம் செய்யலாம். தமிழ் இலக்கியத்தினுடைய மகத்தான படைப்பாளிகள் ஒவ்வொருவரையும் ஒரு நாள் வீதம் எடுத்துக்கொண்டு, ஒரு நாள் பாரதி, ஒரு நாள் புதுமைப்பித்தன், ஒரு நாள் ஜானகிராமன், ஒரு நாள் சுந்தர ராமசாமின்னு தமிழ் இலக்கியத்தினுடைய முக்கியமான படைப்பாளிகளை பற்றி ஒரு நீண்ட உரை, ஒரு மணி நேர ஒன்றரை மணி நேர உரையை நிகழ்த்தலாம். அந்த உரையை யாராவது ஒரு எழுத்தாளரே செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இது தாண்டி எழுத்தாளர்களுடைய வாழ்க்கையை பற்றிய நிறைய ஆவணப்படங்கள் இருக்குது. அந்த ஆவணப்படங்களை திரையிடலாம். இளம் வாசகர்களை கவர்கிற விதத்தில் அந்த புத்தகங்களை பற்றின ஒரு கையேடு ஒன்று தினசரி கூட வெளியிடலாம். நிறைய புத்தக கண்காட்சியில் அந்த கையேடு கொடுக்குறாங்க. அப்புறம் புத்தகங்களை சுமந்து சொல்வதற்கு மிகப்பெரிய வே வலியாக வேதனையாக இருப்பதுங்கிறதுனால ஒரு ட்ராலி கொடுக்கலாம், அல்லது அதை கொண்டு போய் கொடுப்பதற்கான உதவியாளர்களை நியமிக்கலாம். இப்படி மேம்படுத்துவதற்கு நிறைய ஆலோசனைகளும் இருக்குது, செய்ய வேண்டிய அவசியமும் இருக்கிறது. கட்டாயம் இந்த ஆலோசனைகள் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் செய்வார்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது என்னுடைய கோரிக்கை மட்டுமல்ல, வாசகர்கள் எழுத்தாளர்கள் பலரது கோரிக்கையும் கூட தான். நிச்சயம் ஒவ்வொரு படியாக அது மேம்பட்டு கொண்டே வந்திருக்கிறது. அடுத்த தளத்துக்கு போகும்னு தான் நம்புகிறேன். நண்பர்களே, இந்த கண்காட்சி இன்று நிறைவு பெறுகிறது. நாம் அடுத்த கண்காட்சியில் சந்திப்போம். இதற்கு இடையில் மதுரையில், கோவையில், திருச்சியில் அப்படின்னு பலவேறு புத்தக கண்காட்சிகள் இருக்குது. நானும் வருவோம், சிறிது டிவியும் வருவாங்க, நீங்களும் வரலாம். நாம் தொடர்ந்து இணைந்திருப்போம், தொடர்ந்து சேர்ந்து வருவோம். நன்றி நண்பர்களே.